ஒரு நாள் கூட விடாம தமிழ்நாட்டுல பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அந்த அளவிற்கு ரொம்ப தீவிரமா வந்து பதிவாகிட்டு இருக்கு. இது எப்பதாங்க ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தினந்தோறும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டே இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஒரு வழியாக நமக்கு தமிழ்நாட்டுல கனமழை அப்படிங்கிறது வரப்போகுது. தேதிகள் மறக்காம நீங்க குறித்து கொள்ளுங்க. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளுக்குள்ளாக பரவலான மழை பொழிவுகள் அந்த மிதமானதிலிருந்து கனமழை வரை தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டத்துல பதிவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த மார்ச் இறுதி நாட்கள்ல பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கும். மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் மார்ச் இறுதி நாட்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா இருக்காது. அப்போ அது வரைக்கும் மார்ச் இருபதாம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் வெயில் வாட்டி வதைக்கும். இருந்தாலும் தமிழ்நாட்டுல இந்த மேற்கு தொடர்ச்சியில சில இடங்கள்ல சாரல் மழை போல தற்போது கூட பதிவாகிட்டு தான் இருக்கு. ஆனா அந்த அளவிற்கு ரொம்ப தீவிரமாகலை. ஏதாச்சும் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் மழை பெய்கிறது. அப்போ நமக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் எங்களுக்கு வந்து கனமழை வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அது போல ஒரு வாய்ப்பு இருந்தா நிச்சயமா நம்ம அறிவிக்கிறோம். அதனால மார்ச் இறுதியில மார்ச் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பரவலாக அந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது இப்போ சொன்ன மாவட்டங்கள்ல நீங்க எதிர்பார்க்கலாம். அதற்காக நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் குறையும் அப்படிலாம் கிடையாது. இனிமே போக போக வெயிலுடைய தாக்கம் மேலும் அதிகரிக்குமே தவிர குறைய வாய்ப்பு கிடையாது. நிறைய பேர் கமெண்ட்ல என்ன கேட்குறீங்கன்னா, ப்ரோ எப்படியாவது இந்த வெயிலுடைய தாக்கம் வந்து குறைய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம வந்து இப்போ ஏப்ரல் மே மாதங்களுக்குள்ள போய் ஆகணும். அதனால நம்ம வந்து நவம்பர் டிசம்பருக்குள்ள நம்ம போக போகிறது கிடையாது. அதற்கு இன்னும் நிறைய மாதங்கள் இருக்கு. இப்போ மே மாதங்கள்ல கத்திரி வெயில்லாம் நம்ம பார்க்க போறோம். மார்ச் மாதத்திலேயே நமக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாக போகுது. அதற்கு அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. நம்ம மறுபடியும் சொல்றது தான், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு முதல்ல இந்த ஐந்து மாவட்டங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில ரொம்ப இன்னும் கடுமையான வெயில் அதிகரிக்க போகுது. அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கடும் வெப்பம் அப்படிங்கிறது வாட்டி வதைக்கும். அதனால அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த கோடை வெயிலை சமாளிக்க தயாராகி கொள்ளுங்க.
பெரும்பாலும் பகல் நேரங்கள்ல தயவு செய்து வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பம் பதிவாகும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா தமிழ்நாட்டுல மார்ச் இறுதியில நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவை பார்க்க போறோம். ஆனா வெயிலுடைய தாக்கம் அதிகரித்த பிறகுதான் மழை பொழிவும் தமிழ்நாட்டுல பதிவாகும்.